எந்த கடைக்கு போகிறதுடா நீ? பரோட்டா கம்பேரிசன் போட்டுடலாமா?
எல்லாமே கமிஷன் போடுவோம், நீ போடு, நீ போடு போடுவோம்.
கிரில்லு இல்லை, கிரில்லு இது.
ம்
இது பார்த்தீங்கன்னா பரோட்டா.
கடைப்பிரி. ம் சோளம் ஒன்று இருக்குது. அப்படியே பேசு அப்படியே இனி.
ம்
அது வேற வேறு பரோட்டா. ஆ
டேய், நாலு பரோட்டாக்கு எங்கடா சோளாவில் ஒரு ரெண்டு குருமா தான் கொடுத்துருக்கான்.
ஆமாண்டா, அவ்வளோதாண்டா கொடுப்பானுங்க.
நாதாரி பையன். இது பார்த்தீங்கன்னா சோளா பரோட்டா. இது பார்த்தீங்கன்னா சரவணன், கொஞ்சம் காஸ்ட்லியான கடையில் வாங்கினது. இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா இருபது ரூபா. இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஃபஸ்ட்டு பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாலு பரோட்டா வாங்கியிருக்கோம் பத்து ரூபா பரோட்டா கடையில். இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பரோட்டா, மூணு வாங்கியிருக்கோம்.
பத்து ரூபாய்க்கு எதுக்கும் நோண்டி காட்டிடுறான்.
ஆனால் பத்து ரூபா பரோட்டாவில் எண்ணெயே இல்லை. இது நல்லா எண்ணெயாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்குறேன். இருபது ரூபா பரோட்டா. இருபது ரூபா பரோட்டா ஜம்முன்னு இருக்குது. பத்து ரூபா பரோட்டா
டம்மியாக இருக்கு.
பத்து ரூபா பரோட்டா வேஸ்ட்டு தான். குருமா இருபது ரூபாய்க்கு பரோட்டா கொடுத்தது குருமாவும் தயிர் வெங்காயம் கொடுத்துருக்காங்க. குருமா ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். குருமா ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு எடுத்து
வெளி வெளிச்சமே இல்லைண்ணா.
நல்லா நல்லா முக்கி எடுத்தாச்சு. நல்லா முக்கி எடுத்து ஒரு பைட்டு.
சிக்கன் குருமா, வெஜ்ஜு குருமாவா?
சிக்கன் குருமா தான் நல்லாயிருக்கு.
ம் இப்போ பத்து ரூபா பரோட்டா.
பத்து ரூபா பரோட்டா குருமா பார்த்தீங்கன்னா ரெண்டு குருமா தான் கொடுத்துருக்காங்க. ஓரத்தில் வச்சுட்டு ஒரு பரோட்டா மட்டும் ஊற்றி பரோட்டா ஊற்றியாச்சு, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதோட குருமா நல்லாயிருக்கு, இது பரோட்டா நல்லாயிருக்கு. சொல்லப்போனால் பரோட்டா இங்கே நல்லாயிருக்கு, குருமா கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. சோளாவில் குருமா சூப்பராக இருக்குது, பரோட்டா தான் பத்து ரூபாவில் கொஞ்சம் சுமாராக இருக்குது. மற்றபடி நல்லாயிருக்கு, சாப்பிட்லாம். பத்து ரூபா எனக்கு ஒர்த்து தான்.
அடுத்து எம்டி.
இது எம்டி எம்டி கிடையாது, பீப் சுக்கா. இது பார்த்திங்கன்னா பீப் சுக்கா. பீப் சுக்காவில் பரோட்டா வச்சு அடித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பரோட்டா வச்சாச்சு,
எங்க கொஞ்சம் போட அப்படியே.
வேறு லெவல் பீப் சுக்கா.
ம் என்ன நெக்ஸ்ட்டு?
இது பார்த்திங்கன்னா எம்டி. இது பார்த்திங்கன்னா சோளாவில் வாங்கினது எம்டி எம்டி பிரியாணி. பிரியாணியில் ஒரு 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 எலும்பு பீஸ் கொடுத்துருக்கானுங்க. பிரியாணி எப்பயும் போல் அதே டேஸ்ட்டு தான், மசாலா கம்மியாக, லைட்டாக காரம் ஜாஸ்தி, மற்றபடி சூப்பராக இருக்குது. இதுதான் கிரில்லு
ஃபைனல் டிஷ்.
ம்.
ஸோ சாம்பார்.
பீஃப் சுக்கா.
Mana ko ba
இது பார்த்திங்கன்னா கிரில் சிக்கனு. ஒரு ஃபுல் கிரில்லு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. கடையோட வீடியோ நான் மென்ஷன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபுல் கிரில்லு நல்லா இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது.
ஒரு சாலடு கொடுத்துருக்காங்க, மைனஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகே மக்களே, கட் பண்ணிக்கலாம்.
கடைசியில்
செம்மையாக இருக்குது.
நான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன் பார்த்தீங்களா? ம்.
இப்போ கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா சாவி.